அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். காளி நிச்சயமாக நாம் தமிழ் கட்சியில மீண்டும் இணைவாரு அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி பார்த்தீங்கன்னா தற்போது நேர்காணலியே அடிச்சு பேசியிருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியுடைய ஒரு நிர்வாகிகளுக்கு கூட ஒரு தெளிவில்லாத ஒரு விஷயத்தை எப்படி ரவீந்திரன் துரைசாமி அடித்து சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம அனைவருமே சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. காளியம்மாள் மீண்டும் நாம் தமிழ் கட்சியில இணைவாருன்னு மட்டும் சொல்லாம இணையழ்ச்சி பொதுக்கூட்டத்திலே அவர் நாம் தமிழ் கட்சியில இணைவாரு அப்படின்னு சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா அனைவருமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பொதுவாகவே ரவீந்திரன் துரைசாமி மற்றும் பத்திரிகையாளர் பாண்டே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி குறித்த எல்லா விவரங்களையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஒரு நபர்களாகவே இருந்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து சீமான் என்னென்ன நகர்வுகளை பண்ண போறாரு அப்படின்றதுல துவங்கி நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு ஒரு ஆளுமைமிக்க கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்றதை அனைத்து மக்களுக்கும் ஆதாரத்தோட நிரூபித்த நபர்களாக இந்த இரண்டு பேர் தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இதுல ஒருவரான ரவீந்திரன் துரைசாமி பாத்தீங்கன்னா மீண்டும் நாம் தமிழ் கட்சியில காளியம்மாள் இணைய போறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறது ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காளியம்மாள் கட்சியில இணைவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்விதான் கடந்த பத்து நாட்களாக அதிக அளவுல பேசக்கூடிய விஷயமாக மாறி இருக்கு. இது எதனால அப்படின்னு பார்க்கும்போது இணையெழுச்சி பொதுக்கூட்டம் அப்படின்றது நாம் தமிழ் கட்சியில எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பொதுக்கூட்டம் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது கட்சியுடைய ஒரு முக்கிய தூணாக இருந்த காளியம்மாள் கட்சியை வளர்க்கறதுக்காக எந்த அளவுக்கு பாடுபட்டிருப்பாங்க, அந்த ஒரு நபர் இல்லை அப்படின்னா எப்படி இந்த ஒரு பொதுக்கூட்டம் முழுமையடையும் அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்களிடத்துல செய்தியாளர்கள் சந்திப்புல கூட பல பேர் கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா எப்ப மீண்டும் காளியம்மாள் கட்சியில இணைவாங்க அப்படின்ற ஒரு கேள்விதான். இதற்கு சீமான் ஏற்கனவே என்ன விளக்கம் அளிச்சிருந்தாரு அப்படின்னா ஒரு நபரை நம்பி நம்ம கட்சியை இயக்கிட்டு இருக்க முடியாது, ஒரு நபரை நம்பி நம்ம கட்சியை இயக்கிட்டு இருக்க முடியாது, கட்சியில இருக்கவங்க விலகுவாங்க போவாங்க மீண்டும் இணைவாங்க, அதனால நம்ம கட்சியை விட்டுற முடியாது, கட்சியை வளர்க்கறதுல மட்டும்தான் என்னுடைய கவனம் இருக்கும் அப்படின்னு ரொம்பவே நேராக பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஒரு பதில சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரியான ஒரு பதிலை கொடுத்த பிறகு கூட காளியம்மாள் குறித்த கேள்விகள் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியில முக்கிய தூணாக இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் காளியம்மாளோட அவசர சந்திப்பை ஏற்பாடு பண்ணியிருந்ததும் அதுலயும் குறிப்பா வரப்போற கலந்தாய்வு கூட்டத்திலையும் காளியம்மாள் கலந்துக்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் கசிஞ்ச பிறகுதான் அப்போ காளியம்மாள் நிச்சயமாக கட்சியில இணைவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையை நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை மேலும் ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி ரவீந்திர துரைசாமி ஒரு சில ஆதாரங்களோட காளியம்மாள் கட்சியில இணைதான் போறாங்க அப்படின்றத நேர்காணல பகிர்ந்திருக்காரு. நெறியாளர் கேட்ட கேள்விக்கு காளியம்மாள் இன்னும் முழுமையாக கட்சியிலிருந்து விலகலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாம் ஒரு மாஸ்டர் பிளானாக கூட இருக்கலாம் அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருந்த ஒரு தகவலாக இருந்துச்சு. அடுத்தபடியாக என்ன ஆதாரம் வெளியிட்டிருந்தாரு அப்படின்னா ஏற்கனவே சாட்டை துரைமுருகன் மற்றும் இடும்பாவனம் கார்த்தி காளியம்மாள சீமானுடைய வீட்டிற்கு அழைத்து ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க அப்படின்னும் இந்த மீட்டிங்ல என்ன மாதிரியான விஷயங்கள் வேணா பேசப்பட்டிருக்கலாம், மீண்டும் கட்சியில இணைவதை குறித்து பேசியிருக்கலாம், கட்சியில இணைந்த பிறகு என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படின்னு காளியம்மாளுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் காளியம்மாள் மீண்டும் கட்சியில இணைவாங்க அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி இந்த நேர்காணல் சொல்லியிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.